வேத ஜோதிடத்தின்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட காலத்தில் ராசியை மாற்றும்போது சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்கும். அப்படி உருவாகும் யோகங்கள் ஒவ்வொன்றும் மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நவகிரகங்களின் தலைவனான சூரியனும் தளபதியான செவ்வாயும் இளவரசனான புதனும் விருச்சிக ராசியில் ஒன்றாக பயணிக்கின்றனர். இதனால் விருச்சிக ராசியில் மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாகியுள்ளது. இந்த திரிகிரக யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். இருப்பினும் மூன்று ராசிக்காரர்கள் இந்த திரிகிரக யோகத்தால் திடீர் பணவரவையும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வெற்றி மேல் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் பெறவுள்ளார்கள். இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். மகரம். மகர ராசியின் வருமானம் மற்றும் லாப வீட்டில் இந்த யோகம் உருவாகியுள்ளது. இதனால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரக யோகத்தால் வருமானத்தில் உயர்வு ஏற்படலாம். ஆனால் வேலையில் வெற்றி பெற சற்று கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலும் நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சூரியனின் அருளால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் மீண்டும் தொடங்கக்கூடும். முதலீடுகளை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகமானது சாதகமான பலன்களை வழங்கும். முக்கியமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத நன்மைகளை பெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனம் மற்றும் சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணிபுரிபவர்கள் தங்கள் சிறப்பான செயல்திறனால் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவார்கள். தந்தையுடனான உறவு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகத்தால் எதிர்பாராத சில நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய வாகனம் மற்றும் சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கிய பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் இந்த யோகத்தால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்பவர்கள் சில சிறப்பான பலன்களை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் தொடர்பான வேலையை செய்பவர்களுக்கு இக்காலத்தில் நிறைய லாபம் கிடைக்கும். இதுவரை தாயுடன் பிரச்சனையை கொண்டிருந்தால் இந்த யோகத்தால் தாயாருடன் இருந்த பிரச்சனை நீங்கி அவருடனான உறவு மேம்படும்.